4/2/2025க்கான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். KL கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இன்றைக்கான கணிப்பு நம்ம கொடுக்கல. ஆனால் ஒரு நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 788 சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தேன். ஸோ இதில் வந்து நான் 79லாம் கூட கொடுத்துருந்தேன், 79 97 கொடுத்துருந்தேன். அதை அப்படியே பவர் பண்ணி 47 வச்சுருந்தோம். ஆனால் ஏ போர்டு தான் மெயினாக டார்கெட் பண்ணியிருந்தேன். 7 வரும்னு சொல்லி ஏ போர்டில் எடுத்திருந்தேன். ஆனால் பி போர்டில் நவுத்தி அந்த நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஏபிசிலையாவது நம்மளுக்கு ஹிட் ஆகிருக்கும். அதில் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் போர்டு பார்த்துருவோம். ஏ போர்டு இல்லைன்னா பி போர்டு வரணும், வர வேண்டிய நம்பர். ஆனால் போர்டு கூட மாற்றி வைக்கலாம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிசி அதே மாதிரி பாக்ஸ் நம்பராக ட்ரை பண்ணுற மாதிரி வரும். என்னோடய கணிப்புக்கு இப்போது பாருங்கள், இப்போ ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ ஒரு நம்பர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இந்த நம்பர் சி போர்டு 4 நிறுத்தக்குள்ள மேலே இருக்கிற 8 அடுத்தது வரணும். வரலைன்னா அவன் என்ன பண்ணுறான், இந்த 8 கொண்டு வரணும். வராதனால இந்த 9 அப்படி நிறுத்திடுவான். ஸோ 4க்கு 4, 9க்கு 9, 9 என்ன நம்பராக இருந்தாலும் சரி, 4 தவிர வேறு எந்த நம்பர் வந்தாலும் சரி அந்த நம்பர் நிறுத்தணும். கரெக்டாக நிறுத்தியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன கான்செப்ட்டு, அதே மாதிரி சி போர்டில் நிறுத்தியிருக்கிறான் பார்த்தீங்களா. இப்போ 9 நம்பரை நிறுத்திட்டான். இப்போ மேலே இருக்கிற 4ஆம் நம்பர் வரணும், கரெக்டாக வந்திருக்கு. அந்த 8 அதே மாதிரி வந்திருக்கணும். ஆனால் அது மட்டும் வரல. ஆனால் 4ஆம் நம்பரை கொண்டு வந்துட்டான். ஸோ இப்போ இதுதான் கான்செப்ட். இப்போ ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 5க்கு 5 வரக்குள்ள மேலே இருக்கிற 7 வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வரணும். ஆனால் ஏ போர்டும் வரலாம், இல்லைன்னா போர்டும் சில டைம் மாற்றி வைக்கிறான். இதை நம்ம கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். அப்போ மேலே இருக்கிற சி போர்டில் எப்படி ஆடணும் அதே மாதிரி தான் 9க்கு 9 நிறுத்தக்குள்ள மேலே இருக்கிற 4ஆம் நம்பர் அடுத்த நாள் வரணும், கரெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி 5க்கு 5 நிறுத்தக்குள்ள மேலே இருக்கிற 7 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்துடணும். இந்த 7 நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0க்கு 5 வைக்கக்குள்ள இந்த 6க்கு 1 வரணும். இந்த 1ஐ விட நம்ம வந்து என்ன வர வாய்ப்பு இருக்குதுன்னா சி போர்டில் நிறுத்தியிருக்கிறோம், ஏ போர்டில் நிறுத்தியிருக்கிறோம், அடுத்தது பி போர்டில் நிறுத்தணும். ஏன்னா ஆல்ரெடி 0க்கு வந்து பவர் வச்சுருக்கிறோம். ஸோ சி போர்டு நிறுத்தக்குள்ளே ஏபி நம்பர் 50 நிறுத்தியிருக்கணும். ஆனால் 55 பவர் வச்சுட்டாங்களா. இப்போ அதே சி போர்டு ஒவ்வொரு நம்பரை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டால் நிறுத்தி சி போர்டு நிறுத்தி, அடுத்தது ஏ போர்டு நிறுத்தி, அடுத்தது பி போர்டை நிறுத்தணும். ஸோ இந்த கான்செப்டில் வரலாம். அப்படி இல்லைன்னா இதே கான்செப்ட்டு 0க்கு 5 வைக்கல மேலே இருக்கிற 6க்கு 1 வரணும், இல்லைன்னா 6 வரணும். இதை நம்ம நோட் பண்ணிக்கிறோம். அப்போ ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா போன வாரமே 7 வந்திருக்கணும். 7 ஒரு வாரம் தள்ளி 7, மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி 7 வந்திருக்கணும். வரலைன்னா அடுத்த வாரம் கொண்டு வருவோம். ஸோ இதுதான் கான்செப்ட். ஒரு 7 அல்லது 5 வரணுங்களா? ஸோ இது இதில் மட்டும் வரல, இயர்லி சார்ட்லேயுமே 5 பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா போன வருஷம் 25 வந்திருக்கணும். 25 ஏன் வரணும் வந்திருக்கணும்னு சொல்கிறேன்னா, ஏற்கனவே நான் வந்து போன வருஷத்தில் போன மாதத்தில் உள்ள சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்ன் இருக்கும். இதில் வந்து தேடி தான் பார்க்கணும் அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கான்னு. ஸோ இருந்தாலும் இதை வச்சே மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ 257ன்னு இருக்குதுன்னா 257ங்களா? இப்போ இந்த 7 வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் எடுத்து வச்சிட்டான். 257லேருந்து இந்த 7 எடுத்து பி போர்டில் வைக்கக்குள்ள சி போர்டில் இருக்கிற 7 எடுத்து பி போர்டில் வச்சுருக்கிறோம். அப்போ இங்கே மேலே இருக்கிற 25 வந்து பார்த்திங்கன்னா ஏபிஏ பிசிஏ வந்திருக்கணும். இதில் வந்து 20 மட்டும்தான், சாரி 2 மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் 25ன்னு வந்திருக்கணும், 2 மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இதை வச்சு கணக்கு பார்க்கல என்ன வரணும், அடுத்தது 5 வரணும். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 5 வரணும். அதே மாதிரி இந்த சிங்கிள் நம்பரை வந்து திருப்பி காமிப்பான். 257 725ன்னு காமிக்கணும். இந்த கான்செப்ட்லேயும் 5 வருது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா 20, 20க்கு வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு 25ன்னு நம்ம எடுத்துக்கலாம். அல்லது ஃபுல் பவர் பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 57ன்னு எடுத்துக்கலாம். இப்படி கொண்டு வந்தாவே என்ன பண்ணுவோம், மறுபடியும் அந்த 5 7 கொண்டு வரணும். ஸோ 20 ஃபுல் பவர் 25ன்னு எடுத்துக்கிட்டால், ஃபுல் பவர் வச்ச மாதிரி கணக்கு எடுத்துக்கிட்டால் நம்ம வந்துக்கு அடுத்தது கொண்டு வர்றது 57 75ன்னு கொண்டு வரணும், அல்லது அந்த 25ஐ கொண்டு வரணும். அதனால தான் நான் சொல்கிறேன் ஏ போர்டு 7 வந்தால் அது 75ங்கிறதுக்கு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மட்டும் ஒரு காரணம் இல்லை. இப்போ அப்படியே மந்த்லி சார்ட்டு வரும். மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த பேட்டர்ன்லாம் கரெக்டாக கொண்டு வந்தான். சேம் அதே பேட்டர்ன் தான் வருது. என்னென்னு பார்த்துருவோம். இப்போ 16ங்களா, இந்த 16 அடுத்தது 1 2 3 ரிசல்ட்டு தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 11. ஆல்ரெடி ஏபியில் இருக்கிற 16 எடுத்துகிட்டு வந்து பவர் வச்சு ஒரு நம்பர் பவர் வச்சு 11ங்களா. இப்போ மறுபடியும் 3 நாள் தள்ளி 3 ரிசல்ட்டு தள்ளி இந்த ஒரு நாள் நம்ம லீவு விட்டுருவோம். ஏன்னா இதை விட்டுட்டோமா 3 ரிசல்ட்டை தள்ளி ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ரிசல்ட்டாகவே கொடுத்துருப்பான். 11ஐயும் இங்கே இருக்கிற 16ஐயும் ப்ளஸ் பண்ணி, இங்கே 16ங்களா, இங்கே பிசியில் வந்து 11, அப்போ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ரிசல்ட்டாக கொடுத்துருக்குறான். அப்போ ரிசல்ட்டாக வந்திருக்குங்களா? அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி 5ஆம் நம்பர் வரதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த 8ஐ வச்சு தான் 8ஐ நிறுத்தக்குள்ளே இந்த 8ஐ நிறுத்தி டபுளாக வைக்கணும்னு சொல்லி 88 கொடுத்துருந்தேன். ஆனால் ஒரே ஒரு நம்பரில் 78ன்னு போயிடுச்சு. ஆனால் அதே ஒரு 8ஐ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஆடி இருக்கிறோம். ஸோ 8 ஒன்றும் இல்லை. போன மாதம் வந்து ஒரு 8ஐ நிறுத்தினாலோ இல்லை நவுத்தி வச்சாவோ, இங்கே ஒரு 8 வச்சாலும் அதே மாதிரி தான் நவுத்தி வைக்கணும். ஆனால் இது என்ன பண்ணுறான்னா, ஒரு நாள் முன்னாடியோ இல்லை ஒரு நாள் அடுத்த நாளோ 8ஐ வந்து டபுளாக வச்சிருவான். ஆனால் இந்த டைம் மட்டும்தான் 8ஐ பிரித்து வச்சுக்கிட்டான். ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள். ஸோ இப்போ இதே கான்செப்டில் தான் இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வந்து 3 நாள் தொடர்ந்து மாற்றி வச்சு அடிக்கிறான். அப்போ 5 வந்து இன்றைக்கி டபுள்ஸாக வந்திருக்கணும், வரல. வராதனால நாளைக்கு வந்து 5 டபுள்ஸாக கூட வரலாம். ஒரு கான்செப்ட்டு டபுள்ஸாக கூட 5ஆம் நம்பர் வரலாம். ஆனால் வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 55 இருக்குது. ஓகேங்களா? அதனால கொஞ்சம் டவுட்டு. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து 5 வந்து எடுத்துக்கலாம். ஒரு 5னா அது நாளைக்கு கேமில் வந்தே ஆகணும். அது எப்படின்னா, இந்த 5ஆம் நம்பரை மாற்றி வைக்கக்குள்ள இந்த 8 எப்படி 8 நிறுத்தக்குள்ளே ஒரு 8 எப்படி நிறுத்துறானோ அதே மாதிரி தான் இந்த 5 வந்து இங்கே மாற்றி ஏ போர்டில் இருக்கிற சி போர்டில் எடுத்து வைக்கக்குள்ள இந்த 5 வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ ஒரு போர்டு கொண்டு வரணும். இப்போ 5ஆம் நம்பரு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அப்போ 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கக்குள்ள என்ன பண்ணுறோம்னா, இப்போ சி போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்து ஏ போர்டில் வச்சுக்கிறோம். 8 எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த 54 பிசிக்கு வரணும். ஆக்சுவலாக இன்றைக்கே உதாரணத்துக்கு இன்றைக்கே வந்திருக்கணும். எப்படின்னா, இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இது உடனே அடுத்த முன்னாடி நாள் வந்த ரிசல்ட்லேருந்து எடுத்து வைக்கிறதுனால தான் ஒரு சில டைம் மட்டும் ஒர்க் ஆகுது. ஆனால் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 245ங்களா, 2 நாள் தள்ளி ஏ போர்டு 2 நம்ம கணக்கு எடுத்தால் 245 சிம்பிளாக வச்சிடலாம். ஸோ இதனால தான் இந்த நம்பர் அப்படியே காமிக்கிறோம். இப்போ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா 854 8 இங்கே 854ன்னு வந்திருக்கணும், வரல, 8 மட்டும்தான் வந்திருக்கு. அப்போ பிசிக்கு 54 வரணும். அப்போ பிசிக்கு 54 வந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நம்பரை எப்படி நிறுத்தினாலோ இல்லை நவுத்தி வச்சாவோ, இங்கே பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு 0 நிறுத்தக்குள்ள இந்த ஏபி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் 27 வந்திருக்கு. 270 0 நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டான். அப்போ இந்த 27 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வருது. இதே மாதிரி தான் அடுத்தடுத்த நாள் ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அடுத்த நாள் பாருங்கள், ஏ போர்டு பவர் வச்சுருந்துருப்பான். 254 2க்கு 7 பவர் வச்சிட்டான். அடுத்தது இந்த 54 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ரிசல்ட்டாகவே கொடுத்துட்டான். ஸோ இதுதான். இது ஒரு சில டைம் மட்டும்தான் ஒர்க் ஆகாது, மற்றபடிக்கு எல்லா நாளுமே ஓரளவுக்கு ஒர்க் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா 857ங்களா? அப்போ ஏ போர்டு 8க்கு 3 பவர் வச்சுட்டான். அப்போ இந்த 57 வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வரணும். ஒரு நம்பரை பவர் வச்சு 25ன்னு வச்சுட்டான். ஆனால் 75ன்னு வச்சுருக்கணும், 25ன்னு வச்சுட்டான். ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ அதே மாதிரி தான் 478 ஓகேங்களா? இப்போ இந்த 8 வந்து ஏ போர்டில் எடுத்து வைக்கக்குள்ள இந்த 47 பிசிக்கு வரணும், பிசிக்கு வரணும். ஏன்னா இந்த 374ங்களா, 374லேருந்து 4 வந்து பி போர்டுக்கு வரக்குள்ள இந்த 37 வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிக்கு வரணும். அதை தான் ஒரு நம்பர் பவர் வச்சு 78 வச்சுக்கிறோம். ஸோ இதே தான் இப்போ நாளைக்கு இந்த 8 எடுத்து இங்கே ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த ஏபியில் இருக்கிற 47 ஆல் போர்டு வரணுங்களா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75, ஏசி வந்து 25, பிசி 75. கரெக்டாக ஒரு 4 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா பிசி 57, மறுபடியும் ஒரு 4 நாள் தள்ளி 57 75 வரணும். அப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த 478லேருந்து 8 வந்து ஏ போர்டுக்கு வந்துருக்குதுன்னா இந்த 47 பிசிக்கு வரணுங்களா? அப்போ 547 வந்து நம்ம பாக்ஸாக ட்ரை பண்ணணும், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஏசிக்கு 75 57 47 74 இதுதான் ஏபிபிசிஏசிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கே ஒரு 5ஆம் நம்பராவது இறங்கியிருக்கணும். அப்படி நாளைக்கு வந்தால் அது டபுள்ஸாக கூட இருக்கலாம். அதனால் ஆல் போர்டு 5 ட்ரை பண்ணுறது நல்லது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிசியில் 55 கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 55 கூட வரலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 754 நான் பாக்ஸாகவே கொடுத்துக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 நம்பர் வந்திருக்கும். பாக்ஸாக நம்ம திருப்பணுமா 6 நம்பர் வந்துடும் எப்படியா இருந்தாலும். ஸோ ஏன் நம்ம வந்து மிஸ் பண்ணோம், ஏன்னா நாளைக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். 7 75ம் 47ம் வந்து மிக்ஸ் பண்ணி தான் நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 754 பாக்ஸாக கொடுத்துக்கிறேன். ஸோ அதை போக எக்ஸ்ட்ரா 2 நம்பர், ஏன்னா 5 டபுள்ஸாக வந்தால் 7 கண்டிப்பாக ஏ போர்டோ இல்லை சி போர்டோ வரலாம். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா 557ம் 755ம் கொடுத்துக்கிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 8 நம்பர் வரும். வராது, அதாவது இத்தனை நம்பரை ட்ரை பண்ணுறவங்க முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா 754 745ம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டில் உள்ள 2 நம்பர் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் பாக்ஸாக கொடுத்துக்கிறேன். இத்தனை நம்பரும் ப்ளே பண்ண முடியாதவங்க மட்டும் 754 745ம் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடிக்கு 8 நம்பருக்குள்ளே நாளைக்கு வின்னிங் வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இது வந்து கன்ஃபார்ம் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் தான். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.